தென்காசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. குற்றாலம், இலஞ்சி, செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை நீடித்தது. திடீரென பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மகளிர் விரைவு நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கவுள்ளது. அருப்புக்கோட்டை தேவாங்கர் கல்லூரியில் பணியாற்றிய பேராசிரியை நிர்மலா தேவி தவறான பாதைக்கு அழைத்ததாக கல்லூரி நிர்வாகத்தால் மாணவிகள் புகார் அளித்தனர். கல்லூரி நிர்வாகம் அலட்சியம் செய்த நிலையில் நிர்மலா தேவி பேசிய போன் உரையாடல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 2018ஆம் ஆண்டு நிர்மலா தேவி அவருடன் சேர்ந்து குற்றத்தில் ஈடுபட்டதாக மதுரை காமராசர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்புசாமி கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மகளிர் நீதிமன்றம் ஏப்ரல் 26ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என கூறியிருந்தது. அன்றைய தினம் நிர்மலா தேவி ஆஜராகாததால் தீர்ப்பு 29ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. முதல் குற்றவாளியான நிர்மலா தேவி கட்டாயம் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதால் 3 பேரும் ஆஜராவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.